Welcome to IM Planet. சொல்லுங்க சொல்லுங்க. இப்போது திருச்சியை வந்து தமிழகத்தின் ரெண்டாவது தலைநகரமாக ஆக்கிறதா ஒரு டாக் ஒன்று போயிட்டுருக்கு. அதை பற்றி திருச்சி மக்களோட கருத்து என்ன அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். திருச்சியை வந்து தமிழகத்தின் ரெண்டாவது தலைநகரமாக ஆக்குறேன்னு சொல்லி ஒரு டாக் போயிட்டுருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆக்கலாமே.
நாங்கள் திருச்சி மக்கள் வரவேற்கிறோம்.
கண்டிப்பாக ஆக்கணும்.
இது நல்ல விஷயம் தான், அது பண்ணலாம்.
நல்ல ஒரு சிறப்பான திட்டம் தான்.
நல்லதுதான்.
நல்லா இருக்குன்னு நான் ஆதரிக்கலாம்.
ரொம்ப பெஸ்ட்டு.
நல்ல விஷயம் தான்.
அதை வர வைக்கிறோம்.
இப்போ பஸ் ஸ்டாண்டு வேணாம் வேணான்னாங்க, இப்போ அங்கே வந்துருச்சு, வேறு வழி இல்லை. இது அங்கே வந்ததுக்கப்புறம் தான் திருச்சிக்கு என்ன பயன்னு அதுக்கப்புறம் தான் தெரியும். இங்கே இருக்கிறது பெஸ்ட்டாக அங்கே இருக்கிற பெஸ்ட்டாக. அதே மாதிரி தான்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
சென்ட்ரல் பிளேஸாக இருக்கிறதுனால ஒன்று. ரெண்டாவது, இந்த இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெள்ளம் நிறையா வந்துச்சு சென்னையில். எல்லா ஐடிக்காரங்களும் அங்கே போய் உட்காந்துருக்காங்க.
ஏன்னா சென்னையிலலாம் அவ்வளோ மக்கள் அங்கே அவதிப்படுறதுனால இங்கே நிறைய ஏரியா அவுட்டரில் நிறைய இடங்கள் காலி இடங்கள் இருக்குது. கம்பெனிகள்லாம் கொண்டாந்து இங்கே இது பண்ணாங்கன்னா அங்களுடைய மக்கள் தொகை குறையும்.
இல்லை, இங்கேருந்து 5 மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டோட எந்த இடத்துக்கு வேணாலும் 5 மணி நேரத்தில் நம்ம போய் சேர்ந்துடலாம்.
தமிழ்நாட்டுக்கு சென்ட்ரல் பிளேஸ் திருச்சி ஆயிடுச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாரும் சென்னை போக வேண்டியதில்லை. திருச்சியிலேயே நம்ம எல்லா அலுவலகங்களும் வச்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஐடி கம்பெனிலாம் அங்கங்கே வைக்கிறத விட சென்னை, மதுரை இந்த மாதிரி இடங்கள்லாம் பிரித்து வச்சுட்டாங்கன்னா சென்னைக்கு எல்லாரும் போகணும் அவசியம் இல்லை.
கண்டிப்பாக.
அதனால இது இங்கே திருச்சிக்கு வைக்கிறது நல்லதுன்னு.
ஏர்போர்ட் இருக்குது, ஜங்ஷன், பெரிய ஜங்ஷன் இருக்குது.
சரி, இப்போது தலைநகரம் ஆக்குறதுனால விலைவாசி உயர்வு, மக்கள் கூட நெரிசல், அப்புறம் போக்குவரத்து வந்து இடைஞ்சல், அந்த மாதிரி வந்து பல பல விஷயங்கள் இருக்கு.
அது வளரும் போது இதுவும் வளர்ந்துக்கும்னு சொல்லுங்க.
விலைவாசிலாம் ரொம்ப கம்மி தான், அந்த அளவுக்குலாம் ஒன்றும்.
ரெண்டா பிடிச்சி நல்லது தானே உங்களுக்கு?
ரெண்டா செகண்ட் தலைநகரமாக போடலாம்.
பிடிச்சி நல்லது தானே உங்களுக்கு?
அந்த அளவுக்கு வருமானம் வரும். அந்த அளவுக்கு வருமானம் வரும்.
விலைவாசிங்கெல்லாம் ஏறுற மாதிரி இருந்துச்சுன்னா இருக்கிற தலைநகரம் இருந்துட்டு போகுது. நமக்கு
மெட்ராஸுக்கு பரவாயில்ல, நம்ம சமாளிச்சிடலாம். திருச்சி எதிர்ப்பு
எப்படிக்கா சமாளிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
விலைவாசி எப்போதுமே கூட தான் இருக்கு.
விலைவாசி சந்திக்கிறோமா இல்லையா? இதுக்காண்டி யாருமே அதை வந்து அவாய்ட் பண்றது இல்லையே.
போக்குவரத்து நெரிசல் வந்து இருக்குது உண்மைதாங்க. அதுக்குண்டான வந்து அந்த கட்டமைப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக தலைநகரம் மாறும்போது அது நடந்துடும்.
எம்ஜிஆர் இருக்கிற மாதிரி வீட்டிலே வந்து சட்டசபை இங்கே கொண்டு வரேன்னு சொன்னாங்க.
மறைந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் இருக்கப்போ, முதலமைச்சர் இருக்கப்போ திட்டம் கொண்டு வந்தாங்க. அது வரவேற்கப்பட்டதாக இருந்தது. அதை துரதிருஷ்டமாக நிறுத்திட்டாங்க. அது வந்தால் ரொம்ப நல்லது.
எம்ஜிஆர் இருக்கும்போது பேசுனது மீண்டும் அது நேரம் வந்து ரொம்ப சந்தோஷம்.
எதுக்கு எடுத்தாலும் சென்னைக்கு போகணும், சென்னைக்கு போகணும். எதாக இருந்தாலும் ஒரு இதுக்கு கவர்மெண்ட் அங்கே தான் மெட்ராஸ் போகணும். இங்கே ஒன்றும் கிடையாது.
நிலப்பரப்பு வந்து ஜாஸ்தி. அதனால வந்து மக்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் திருச்சி வந்து மையமாக இருந்தாலும் டெவலப்பாக தான் ஆகும் ஒழிச்சு ஒன்றும் பெரிய ஒரு தாக்கம்லாம் இருக்காது.
இங்கே வெள்ளம் வர்றதுக்கு அவ்வளோக்கு சான்ஸும் கிடையாது. இதோ பக்கத்தில் காவேரி நீர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இப்போ சென்னை தலைநகரமாக நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ சென்னை தலைநகரமாக நல்லதுன்னு
திருச்சியை செஞ்சுக்கலாம்.
திருச்சி தலைநகரம் நல்லதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு வெள்ளமோ அந்த மாதிரி வந்தாலுமே இந்த திருச்சி வந்து இதை தாங்கக்கூடிய சூழ்நிலை வந்து உள்ளது.
மக்களுக்கு எல்லா வகையிலையும் டைமிங் சேவ் ஆகும். வசதி வாய்ப்புகள் வந்து நல்லாவே இருக்கும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பண்ணலாம்.
பண்ணலான்றீங்க. பண்ணா என்ன நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்க?
வேலை செய்யறதுலாம் டெவலப்மெண்ட் அதிகமாகும்.
சென்னை டிராஃபிக் குறையும்ல உங்களுக்கு?
சென்னை வந்து அதிக இடைஞ்சலா இருக்குது.
சென்ட்ரு பிளேஸு, மக்களுக்கு போக வர சௌகரியம்.
பொதுமக்களுக்கு நல்லது தான். சென்னையில் க்ரௌடு குறையும், அங்கே உள்ள பாப்புலேஷன் கொஞ்சம் குறையும் போது அங்கே உள்ள மக்கள் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க.
திருச்சியில் இருக்கும் நிறைய வாய்ப்பு கிடைக்கும். யங்ஸ்டர்ஸுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சவுத் சைடில் இருக்க யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் சென்னை போகாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்கும் இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கும்ல. ஸ்ப்ளிட்டப் ஆனால் நம்ம ஸ்டேட்டும் டெவலப் ஆகும்ல.
சிட்டி வந்து பெருசாகும், எல்லாருக்கும் பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். நம்ம இங்கேருந்து வெளியூருக்கு போகிறோம், இங்கேயே எல்லாருமே வந்தாங்கன்னா இது இன்னும் டெவலப் ஆகும், எல்லா பெனிஃபிட்டுமே இருக்கும்.
கருத்து முடிச்சுங்க.
சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன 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 எனக்கு உதவி கிடக்குற?
மக்கள் வந்து இடையில எந்த மழை வந்தாலுமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லா இருக்காங்க. அதே போல் உடல்நிலை குறைவுனாலும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலோட முதலுதவியோ மற்றபடி வெரிஃபிகேட்டட் பண்ணுறதுலையோ விசாரிக்கிறதுலையோ இங்கே எல்லாருமே நல்லா சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நாலு மக்கள் வந்து வளர்ச்சி போகிறதுனால தப்பு கிடையாது. எல்லாம் அரசு அதிகாரிகள் கரெக்டாக நடந்துக்கிட்டா ஒரு சில என்ன சொல்கிறாங்களா, சென்னையில் ஏரியா பார்த்து கட்டிட்டாங்கன்னா தண்ணி வருதுன்னு. அது மாதிரி அந்தந்த அதிகாரி அது அதுக்கு பர்மிஷன் கொடுக்குற இடத்துக்கு மட்டும் கொடுத்தால் போதும். கண்ட இடத்துல லஞ்சம் வாங்கி கொடுக்காம இருந்தாலே சிட்டி எப்போதும் போல இப்போ இருக்க மாதிரி தான் இருக்கும்.
தாராளமாக இருக்கலாம். எல்லாமே இருக்குது, ஏர்போர்ட்ல இருந்து எல்லாமே இருக்குது. என்ன காவேரி ஆறு இருக்குது, எல்லாமே.
திருச்சி ரெண்டாவது தலைநகரம் ஆக்குறது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல் தான். எல்லாரும் சென்னை சென்னைன்னு போய் அந்த லொக்கேஷன் இல்லாமல் அதர் லொக்கேஷன் பீப்புளும் இங்கே வந்து ஒர்க் பண்ணுறது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல் தான்.
ஆட்சி வந்து கண்டிப்பாக தளபதி ஐயா ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க.
ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்க தமிழ தங்க தமிழ எத்தனையோ நாடு.